ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு நல்ல வலு பெற, முகம் பொலிவு பெற, முதுகு எலும்பு வலி எல்லாம் சரியாக, உடம்பு வலி சரியாக அதுக்கான கஞ்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை டம்ளர் உளுந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். அதோட ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஓகேங்களா? மூணையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தப்புறம் இது வந்து உளுந்தங்கஞ்சிங்க. அதை நல்லா அரைச்சிட்டு வந்தப்புறம் நல்லா அந்த மாவு எவ்வளோ காண்டு இருக்கோ அதுக்கு மூணு மடங்கு தண்ணி ஊற்றணும், ஓகேங்களா? நல்லா தண்ணி பத பதமாக கலக்கி வச்சுக்கணும். தண்ணி பதமாக கலக்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை நல்லா சிம்மில் வைக்கணும். ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சு தான் அந்த கஞ்சி காய்க்கணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டோன்னா அது அடி பிடிச்சிரும் உடனே. ஏன்னா இது உளுந்து பார்த்திங்களா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதனால் நீங்கள் இந்த கஞ்சி வந்து வாரத்தில் எப்படியும் ஒரு ரெண்டு வாட்டியாச்சும் செஞ்சு குடிங்க. வாரத்தில் ரெண்டு வாட்டி உங்களால் செஞ்சு குடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் தோசை மாவு வாரம் வாரம் ஆட்டுவீங்கல்ல, அதில் கொஞ்சமாக உளுந்து எடுத்து இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு அது மாதிரி நீங்களும் செஞ்சு குடித்து பாருங்கள். அப்புறம் உங்கள் உடம்பு வலி, முதுகு வலி, முதல்ல முதுகு எலும்பு வலிக்கும் தெரியுமா, வேலை எதனா செஞ்சேன்னா அந்த வலியே இருக்காதுங்க. அதோடு சேர்த்து வெல்லம் போடாமல், வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கி கருப்பட்டி இருக்கும்ல, கருப்பட்டி கருப்பட்டியை பாகு காய்ச்சி அந்த தூசியெல்லாம் போ சும்மா தூசியெல்லாம் இருக்கும் லைட்டாக, அதெல்லாம் வடிகட்டி அந்த மாவு கொதித்ததுக்கப்புறம் அந்த கருப்பட்டியை போட்டு நல்லா கலக்கணும். அதோட ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுருங்க அந்த மாவுல. அது நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது நொர நொறையாக தான் வரும், மாவு மாதிரி வராது, நல்லா நொறையாக வரும். நொர நொறையாக வரும்போது ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்புறம் லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டோன்னா இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், அதுக்காண்டி தான். லாஸ்ட்டாக இறக்குனதுக்கப்புறம் தேங்காய் துருவல், தேங்காய் பூ இருக்குல்ல, தேங்காய் பூ போட்டு அப்படியே குடிக்கலாம். நான் தேங்காய் பூ போட்டால் பாப்பாவுக்கு பிடிக்காது அப்படின்னுட்டு நான் தேங்காய் பூ போடலை, வெறும் பாதாம் மட்டும் கொஞ்சம் போட்டேன். போட்டு குடித்து பார்த்தேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த கஞ்சை நீங்கள் வச்சு குடிச்சிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.